வணக்கம். நம்ம இங்கே பார்க்க போகிறது உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்திரகோசமங்கை அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. மங்களேஸ்வரி உடனுறை மங்களேஸ்வரர் இங்கே அருள் பாலிக்கிறார். இங்கு அஞ்சரை அடி உயரம் மரகத திருமேனியுடன் நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் காட்சியளிக்கிறார். இது உலகத்தில் பழமையான சிவன் கோயில் என்று கருதப்படுகிறது. இந்த கோவில் தினமும் அதிகாலை நாலு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும், அப்புறம் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். உத்தரம் அப்படின்னா உபதேசம், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை அப்படின்னா பார்வதி. பார்வதி தேவிக்கு இறைவன் வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்தலம் உத்தரகோசமங்கை என்ற பெயர் பெற்றது. திருவாசகத்தில் முப்பத்தி எட்டு இடங்களில் இத்தலம் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெற்ற பதி இது. தக்ஷிண கைலாயம், பத்ரிகாரண்யம், வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், பிரம்மபுரம், சதுர்வேதபுரி, மங்களபுரி அப்படின்னு இதற்கு பலவேறு பெயர்கள் உள்ளன. ராமாயண காலத்துக்கு முன்பிருந்தே இந்த கோயில் சிறப்பு பெற்று விளங்கியதாக அறியப்படுகிறது. ராவணனும் அவர் மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற தலம் இது. ராவணனுக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றபோது அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு திருமண பேறு பெற்றதாக வரலாற்று தகவல் காணப்படுகிறது. அதே போல ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் அடைந்த பின்னர் புத்திர பாக்கியத்திற்காகவும் காத்திருந்தனர். அப்போது ராவணனின் வழிகாட்டுதலின்படி மண்டோதரி இத்தல இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு புத்திர பேறு பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றிய கோவில் இது. இதனை மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல்மொழியின் மூலமாக அறியலாம். இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் மங்களநாதர் என்றும் இறைவி மங்கள நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். எல்லா தலங்களிலும் இறைவனும் இறைவியும் சமேதரராக இருப்பார்கள். இங்கு இருவருக்கும் தனித்தனி சந்நிதியும் தனித்தனி விமானமும் ராஜகோபுரமும் உள்ளன. மங்களநாதர் என்ற திருப்பெயர் இறைவன் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயராகும். ராவணனுக்கு மங்களனான் அணிவிக்கும் பாக்கியத்தை இத்தலத்திலிருந்தே அருள்பாலித்தமையால் இறைவன் மங்களநாதரானார். மண்டோதரி புத்திர பேறு வேண்டி இத்தல இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். பரிவு கொண்ட சிவபெருமான் அவளுக்கு புத்திர பேறு வரமளிப்பதற்காக இலங்கைக்கு எழுந்தருள எண்ணினார். அதற்கு முன்பாக தன் அடியார்கள் ஆயிரவர்களிடம் எனது திருமேனியை ராவணன் தீண்டும்போது இங்குள்ள குளத்தில் அக்னி தோன்றும் என்று கூறி மறைந்தார். பின்னர் இலங்கையில் எழுந்தருளிய இறைவன் மண்டோதரியின் முன்பாக சிறு குழந்தையாக உருவெடுத்து வரமளித்தார். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து அதனை தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான். ராவணன் தீண்டியவுடன் உத்திரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் அக்னி வளர்ந்தது. பிரணவ பொருளை உபதேசம் பெற்ற ஆயிரவரும் அந்த அக்னியில் இறங்கி கைலாயம் சென்றனர். ஆனால் இறைவன் அவர்கள் அனைவரையும் மீண்டும் அழைத்து அருள் பாலித்தார். இந்த ஆயிரவரும் இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனோடு கலந்து விட்டனர். அதனை இங்குள்ள சகஸ்ரலிங்கத்தில் காணலாம். திருக்கோவில் குளத்தின் கரையில் வேதாகம சுவடிகளுடன் கோவில் கொண்டுள்ள மாணிக்கவாசகர் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். முற்காலத்தில் இந்த பகுதி இலந்தை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஆலயத்தின் தலவிருட்சமும் இலந்தை மரம்தான். இங்குள்ள இலந்தை மரம் பல நூற்றாண்டை கடந்தது என்று கூறுகிறார்கள். இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோச்சனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கும் தலமாக விளங்குகிறது. சிவன் கோவில்களிலும் சிவ வழிபாடுகளிலும் சிவபெருமானுக்கு தாழம்பூ படைத்து வழிபாடு நடைபெறுவதில்லை. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவை கொண்டு பூஜிக்கப்படுகிறது. இங்குள்ள நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது. இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மட்டுமே காண முடியும். மற்றபடி வருடம் முழுவதும் இந்த நடராஜர் சந்தன காப்பு அலங்காரத்திலேயே காட்சியளிப்பார். வீதி உலா வருவதற்கும் நித்திய அபிஷேகத்திற்காகவும் பஞ்சலோகத்திலான மற்றொரு நடராஜர் திருமேனி இங்கு இருக்கிறது. ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜர் இங்கு தனது பள்ளி அறையில் அம்பாளுக்காக தனிமையில் நடனமாடினார் என்பது தலவரலாறு. இதன் பிறகே சிதம்பரத்தில் நடராஜர் நடனக் காட்சியை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த மரகத மேனியனை தரிசனம் செய்து சிவன் அருள் பெறுவோம். முன்னோர் சாபம், திருமண தடை, குழந்தை பேறு இல்லாமை, கல்வியில் தடை, வெளிநாட்டு பயணத்தில் தாமதம் போன்ற இடையூறுகளிலிருந்து விடுபட இத்தல இறைவனை வணங்கலாம். தினமும் இரவு ஏழரை மணிக்கு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள் என்பது நம்பிக்கையாகும். மிக மிக பழமையான உலகிலேயே முதலில் தோன்றிய சிவன் கோவிலை வாய்ப்பு கிடைத்தால் சென்று தரிசித்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.